அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். நினைத்த காரியத்தில் வெற்றி பெற்றவள் என்றும் பிறரது இன்பம் கொன்றே தனது இன்பத்தை அடைந்த அரக்கி என்றும் கைகேயியை தயரதன் பழித்து பேசுதல். பாடல் எண் அறுநூற்றி எட்டு. நினைத்திருந்த காரியத்தில் நீ வெற்றி கண்டாயே, உனை தொட்ட யான் நொந்தே உயிர் தோல்வி கொண்டேனே, அனைத்தின்னல் பிறர்க்களித்தே அரக்கியாய் நீ இன்புற்றாய், எனை துயரே கொல்லுவதால் இறக்கின்றேன் என்றானே. இதுவே அறுநூற்றி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நினைத்திருந்த காரியத்தில் நீ வெற்றி கண்டாயே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தயரதன் தனது இனிய மகனாகிய ராமன் வனவாசம் செல்வதற்கு காரணமாயிருந்த கைகேயியின் மேல் வெறுப்புற்று தன்னுடைய சினத்தினையும் வெளிப்படுத்தி அதை வார்த்தைகளால் அவளிடம் வெளிப்படுத்தினான். அவ்வாறு வார்த்தைகளை வெளிப்படுத்தி அவளிடம் பேசியவன் தனது சதித்திட்டங்களால் ராமனை வனவாசம் செல்ல அனுப்பி வைத்த காரியத்தின் மூலமாக கைகேயியாகிய அவள் அவள் நினைத்திருந்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று விட்டாள் என்றும், அவ்வாறு வெற்றியடைந்த மனத்துடன் அவள் நிம்மதி கொண்டவளாய் காணப்படுவதாகவும் கூறினான். உனை தொட்ட யான் நொந்தே உயிர் தோல்வி கொண்டேனே. ஆனால் கைகேயியாகிய அவளை தொட்டுவிட்ட காரணத்தால், அவளை தொட்டு கரம் பற்றி மனம் புரிந்த காரணத்தால் மணவாளனாய் இருக்கும் தான் நொந்து போய் வேதனை அடைகிறேன் என்றும், அவ்வாறு நொந்து வேதனை அடைகின்ற காரணத்தால் உயிர் வாழவும் கூட முடியாதவனாய் தன்னுடைய உயிரும் வாழ்வதற்கு முடியாமல் தோல்வியுற்று போய் அவளிடத்தில் மொத்தமாக தான் தோல்வியுற்று போனேன் என்றும், அனைத்தின்னல் பிறர்க்களித்தே அரக்கியாய் நீ இன்புற்றாய். அவ்வாறெல்லாம் தான் துன்புற்று இருக்கையிலே கைகேயியானவளோ அனைத்தின்னல் பிறர்க்களித்தே அரக்கியாய் நீ இன்புற்றாய். பிறருக்கு அனைத்து வகையான துன்பங்களையும் கொடுப்பதன் மூலம் தான் இன்புற்று மகிழும் அரக்கியாக பிறருடைய இன்பங்கள் யாவற்றையும் அரக்கி அழித்து இன்புற்று மகிழும் அரக்கியாக கைகேயியானவள் இன்புற்றாள் என்றும், எனை துயரே கொல்லுவதால் இறக்கின்றேன் என்றானே. அவ்வாறு பிறருடைய இன்னல்கள், பிறருடைய துன்பங்கள் யாவையும் அரக்கி அழிப்பது போல் தன்னுடைய மகனாகிய ராமனுடைய இன்பத்தையும் அரக்கி அழித்து அவனுடைய இன்பங்கள் யாவையும் கொன்று அவள் தனக்கு இடர் ஏற்படுத்திய காரணத்தால் தன்னை துயரே கொல்லுவதால், அந்த துயரம் யாவும் அவனை கொல்லுவதால் தான் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருக்கிறேன் என்றும் இனிமேல் முழுமையாக விரைவில் இறந்து விடுவேன் என்றும் கூறினான். இதுவே அறுநூற்றி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.